அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான கெமிக்கல் பாண்ட்ஸ், அதாவது வேதி பிணைப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நாம் ஒரு 5 எபிசோடுகளாக இந்த வேதி பிணைப்புகளை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அவைகளை கேள்வி பதில் மூலமாகத்தான் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த வீடியோவில் நாம் அதே மாதிரி கேள்வி பதில்களோடு சேர்ந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இங்கே ஒரு 4 காம்பவுண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த 4 காம்பவுண்ட்ஸில் எது ஜெயிண்ட் அயானிக் லாட்டிஸ், அதை நம்ம பார்க்கணும். அடுத்ததாக ஜெயிண்ட் அயானிக் லாட்டிஸ் மட்டும் இல்லை, அதில் எதுக்கு பார்ஷியல் கோவலண்ட் கேரக்டர் இருக்குது அதையும் நாம் சேர்ந்து இந்த இடத்துல நிர்ணயிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஆக்சைடு, அடுத்ததாக magnesium oxide, phosphorus pentoxide, SiO2. இதில் எது எதெல்லாம் கோவேலண்ட் மாலிக்யூல் அப்படின்னு பார்த்தா Al2O3 அது ionic, MgO ionic, P2O5 covalent, அடுத்ததா SiO2 covalent. So இங்கே கேட்குறாங்க ஜெயிண்ட் அயானிக் லாட்டிஸ்ன்னு கேட்குறாங்க. அப்போ P2O5 and SiO2 கண்டிப்பாக அயானிக் கிடையாது. அப்போ இவங்களை நாம் இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்க வேண்டாம். அடுத்ததாக Al2O3 and magnesium oxide தான் என்னன்னு சொன்னால் அயானிக்காக இருக்குது. இப்போ இந்த இரண்டு அயானிக் காம்பவுண்டில் எது பார்ஷியலி அயானிக் ஆர் பார்ஷியலி கோவேலண்ட்டாக இருக்க முடியும் அப்படின்னா, நாம் இந்த இடத்துல அலுமினியம் பார்க்குறோம். அலுமினியம் ஆக்சைடில் அலுமினியம் Al3+ அந்த ஃபார்மில் இருக்குது. Al3+ அந்த ஃபார்மில் இருக்குது. ஆனால் மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா Mg2+ அப்படின்ற ஃபார்மில் இருக்குது. இங்கே அலுமினியம் மற்றும் மெக்னீசியம் இவங்க ரெண்டு பேரு கூட இருக்கிற அந்த ஆக்சிஜனுடைய அந்த கூட இருக்கிற ஆனையான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் தான். இதுவும் O2- தான், இங்கேயும் O2- தான். அப்போ இந்த இடத்துல எந்த ஒரு காரணியானது நமக்கு அந்த அயானிக் கேரக்டரை குறைச்சி கோவலண்ட் கேரக்டரை அதிகமாக்கி கொடுக்குது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணோம்னா இங்கே இருக்கிற அந்த சார்ஜ் தான்.
ஸோ வென்னவர், அதாவது எப்பயாவது ஒரு நேர்மின் அயனை நாம் எடுத்துக்கிறோம் அப்படின் பொழுது அந்த நேர்மின் அயனியினுடைய சார்ஜ் அதிகமாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அதனுடைய சைஸும் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்கும். அதனுடைய அயானிக் ரேடியஸ் குறைவாக இருக்கும். அப்போ அந்த சார்ஜ் அதிகமாக இருக்குது, அயானிக் ரேடியஸ் குறைவாக இருக்குது அப்படின்றதான அந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொன்னால் அந்த போலரைசேஷன் எபிலிட்டி, அதாவது ஃபெஜான்ஸ் தியரின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த இடத்துல அலுமினியம் 3+க்கு சார்ஜ் பார்த்தீங்கன்னா அதிகம்தான், அதே நேரத்தில் சைஸு குறைவாக இருக்கும். ஸோ எந்தெந்த நேர்மின் அயனிக்கெல்லாம் சார்ஜ் அதிகமாகவும் சைஸு குறைவாகவும் இருக்குதோ அவங்க எல்லாம் அந்த காம்பவுண்ட்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணுற அந்த காம்பவுண்டு பார்த்தீங்கன்னா பியூர்லி அயானிக்காகவே இருக்காது, அவைகள் கோவலண்ட் காம்பவுண்ட்ஸாக தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஆக்சைடு பியூர்லி அயானிக்காக இருக்க முடியாது. ஆனால் மெக்னீசியம் ஆக்சைடு பார்த்தீங்கன்னா பியூர்லி அயானிக்காக இருக்கும். அப்போ MgOவும் partial covalent or partial ionic கிடையாது. Al2O3 தான் partially covalent and partially ionic. இப்போ நம்ம அடுத்த கேள்வி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்விட்டர் அயானை கொடுத்துருக்குறாங்க. அதாவது NH2 CH2 COOH அப்படின்றது கிளைசின். கிளைசின்ன்றது ஒரு அமினோ ஆசிட். ஸ்விட்டர் அயான் அப்படின்னா என்ன? ஸ்விட்டர் அயான் அப்படின்றது ஒரே நேரத்தில் ஒரு மாலிக்யூல்ல ஒரு நேர்மின் அயனியும் ஒரு எதிர்மின் அயனியும் காணப்படுவது தான் ஸ்விட்டர் அயான். சரிங்களா? இந்த ஸ்விட்டர் அயான் பெரும்பாலும் அமினோ ஆசிட்ல நிறையாவே இருக்கும், நிறையாவே காணப்படும். ஏன் வந்து அமினோ ஆசிட்ல மட்டும்தான் இது ஸ்பெசிஃபிக்காக நிறைய அளவில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அமினோ ஆசிட்ல பார்த்தீங்கன்னா NH2 அது வந்து என்ன பார்ட்டுன்னா பேசிக் பார்ட், அதாவது அது ஒரு காரம். NH2ன்றது ஒரு காரம். அம்மோனியா வந்து நம்ம எப்படி NH3 எப்படி காரம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி NH2 வந்து காரம். அது வந்து அப்போ அந்த காரம் இருக்கிற ஒரு பகுதி. அடுத்ததாக COOH அப்படின்றது கார்பாக்சிலிக் அமிலம். அது கார்பாக்சிலிக் அமிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால அதில் COOH இருக்கும். ஸோ இப்போ இந்த NH2 இருக்குது பார்த்தீங்களா, அந்த NH2வில் இருக்கிற அந்த லோன் பேர் COOHல இருக்கிற அந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணலாம்னா அப்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அதாவது அது கவர்ந்து கொள்ளும். அப்படி கவர்ந்து கொள்ளும்போது NH2 நியூட்ரலாக இருந்த NH2 இப்போ NH3 ப்ளஸ்ஸாக மாறிடும். அதே நேரத்தில் நியூட்ரலாக இருந்த COOH இப்போ COO- மாறிடும். அப்போ இரண்டு அயனிகள், அதாவது ஒன்று நேர்மின் அயனி, இன்னொன்று எதிர்மின் அயனி, இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்கிறாங்க? ஒரே மாலிக்குள்ள இப்போ காணப்படுகிறார்கள். இப்போ வந்து நம்மக்கிட்ட கேட்குற கொஸ்டின் வந்து என்னன்னு சொன்னால், இந்த ஸ்விட்டர் அயான் இங்கே இருக்குது, அதனுடைய பாண்ட் ஆங்கிள் ஒன்று என்ன பண்ணிருக்குன்னா இப்போ இல்லை. அதாவது அது ஸ்விட்டர் அயானாக ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆங்கிள் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த ஆங்கிள் இப்போ ஒருவேளை இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த ஆங்கிள் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல இந்த கிளைசினை ஸ்விட்டர் அயானா ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன வடிவத்தில் இருக்குமோ அந்த வடிவத்தில் முதல்ல நம்ம எழுதிக்கணும். NH2 CH2 COOH. So இந்த இடத்துல ஒரு லோன் பேர் இருக்கும். அதனால் இந்த பாண்ட் ஆங்கிள் என்னவா இருக்கலாம்னா 107 அந்த ரேஞ்சில் இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல இருக்கிற நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா sp3 hybridized. சரிங்களா? அடுத்ததா இங்கே இருக்கிற carbon, double bonded carbon oxygen, இங்கே இருக்கிற கார்பாக்சிலேட் அந்த கார்பன் எவ்வளோ இருக்கலாம்னா 120 டிகிரி இருக்கலாம். சரி, அடுத்ததா இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த ஹைட்ரஜனை கொண்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நைட்ரஜனில் கொண்டு வந்து நாம் வினைபுரிய வைக்க போகிறோம். இந்த நைட்ரஜனில் இருக்கிற லோன் பேர் என்ன செய்யுது, ஹைட்ரஜனை வந்து இப்போ அப்ஸ்ட்ராக்ட் பண்ணுது. அப்படி அப்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது nitrogen now possess positive charge. அதாவது நைட்ரஜனில் இருக்கிற லோன் பேர் இப்போ காணாமல் போயிடுது. கார்பாக்சிலிக் ஆசிட் எண்டு வந்து இப்போ கார்பாக்சிலேட் ஆனையானா மாறுது. நைட்ரஜனில் பாசிட்டிவ் சார்ஜ் வருது. அது கார்பாக்சிலேட் ஆனையானா மாறினாலும் கூட அது இப்பயும் அது 120 டிகிரியில் தான் இருக்குது. ஆனால் பாருங்க, இந்த இடத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற நைட்ரஜனில் லோன் பேர் இப்போ இல்லை. அந்த இடத்துல லோன் பேர் இருந்த வரைக்கும் என்ன செய்து கொண்டு இருந்ததுன்னு சொன்னால் அது அந்த valence shell electron pair repulsion theory படி என்ன பண்ணிக்கிட்டே இருந்துச்சு, அங்கேருந்த லோன் பேர் அந்த பாண்ட் பேர் என்ன பண்ணிக்கிட்டே இருந்துச்சு, ரிப்பல் பண்ணதுனால தான் நமக்கு 107 டிகிரி, நமக்கு 107 டிகிரி வந்து நமக்கு கோணமாக அந்த இடத்துல கிடைச்சிது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இடத்துல லோன் பேரை இல்லாததுனால அது வழக்கம் போல் ரெகுலர் டெட்ராஹீட்ரலாகவே இப்போ வந்துருச்சு. நார்மல் டெட்ராஹீட்ரல் ஆர் ரெகுலர் டெட்ராஹீட்ரலாக இப்போ இருக்குது. இப்போ அதனுடைய பாண்ட் ஆங்கிள் எவ்வளோன்னா 109 டிகிரி இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன ஆயிருக்குன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரக்சர் செகண்ட் ஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரக்சரில் 107 டிகிரி இருந்துச்சு. இப்போ செகண்ட் ஸ்ட்ரக்சரில் அது 109 டிகிரியாக மாறிடுச்சு. 120 டிகிரி ஃபஸ்ட்டு ஸ்ட்ரக்சரில் இருந்துச்சு, செகண்ட் ஸ்ட்ரக்சரில் அதே 120 டிகிரி மெயின்டைன் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அப்படின்னா எந்த ஆங்கிள் இப்போ ஸ்விட்டர் அயானில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மேலே இருக்கிறது ordinary glycine amino acid, but கீழே இருக்கிறதா என்னது, ஸ்விட்டர் அயான்.
ஸோ இப்போ பாருங்க, 107 நார்மல் கிளைசினில் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஸ்விட்டர் அயானில் அது இல்லை. அதுக்கு பதிலாக என்ன இருக்குது? 109 கேட்குறாங்க. ஸோ கேள்வி நீங்கள் திரும்ப ஒரு தடவை பார்த்தீங்கன்னா which bond angle is ஆப்சண்ட்டுன்னு கேட்குறாங்க. எதில்? ஸ்விட்டர் அயானில் எது ஆப்சண்ட்டுன்னு கேட்குறாங்க. ஸ்விட்டர் அயானில் ஒரு பாண்ட் ஆங்கிள் இருந்திருக்கணும், ஆனால் இப்போ அந்த பாண்ட் ஆங்கிள் இல்லை. எதுன்னா 107 அந்த பாண்ட் ஆங்கிள், 109 கிடையாது. ஸோ இந்த கேள்வி உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த கேள்வி நம்ம பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல மூன்று சேர்மங்களை கொடுத்துருக்குறாங்க. அந்த மூன்று சேர்மங்களில் எதுலலாம் வந்து அன்பேர்டு எலக்ட்ரான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம். காப்பர் ஆக்சைடு. காப்பர் ஆக்சைடில் பார்த்தீங்கன்னா காப்பர்னுடைய oxidation state copper 2+. Copper 2+ பொறுத்த வரைக்கும் அதோட electronic configuration D9 configuration. D9 கான்ஃபிகரேஷனை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு சொன்னால் d orbital 1 2 3 4 5 6 7 8 9. ஸோ இதில் ஒரு எலக்ட்ரான் அப்படியே அன்பேர்டாகவே இருக்குது. இதுதான் என்னது? Copper 2+, that means D9 configuration. இதுதான் காப்பர் ஆக்சைடில் இருக்குது. ஸோ காப்பர் ஆக்சைடில் எப்பயுமே என்ன இருக்கும்? ஒரு எலக்ட்ரான் அன்பேர்டாகவே இருக்கும். அடுத்ததா மெத்தில் ஃப்ரீ ரேடிக்கல், CH3 ரேடிக்கல்னு சொன்னாலே, அப்போ ரேடிக்கல்னு சொன்னாலே ஒரு எலக்ட்ரான் இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அது இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, காப்பர் ஆக்சைட்லையும் இருக்குது. அடுத்ததா நைட்ரிக் ஆக்சைடு NO. NO நான் பார்த்துருவோம். NOனுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா நைட்ரஜனுக்கு வேலன்சி 3, ஆக்சிஜனுக்கு வேலன்சி 2 தான். ஸோ நைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவில் அப்போ எத்தனை பாண்டு ஃபார்ம் ஆகும்னா வெறும் 2 பாண்டு தான் ஃபார்ம் ஆகும். அப்போ நைட்ரஜன் இன்னும் ஒரு பாண்டை ஃபார்ம் பண்ணணும். பட் ஆக்சிஜனுடைய வேலன்சி வெறும் 2ன்றதுனால நைட்ரஜனில் இருக்கிற ஒரு எலக்ட்ரான் அப்படியே நின்று போயிடும், பாண்ட் ஃபார்ம் பண்ணாமலே. பட் ஆக்சிஜனில் 2 லோன் பேர் இருக்கும். ஸோ நைட்ரிக் ஆக்சைட்லையும் என்ன இருக்குது? ஒரு அன்பேர்டு எலக்ட்ரான் அங்கவே இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஒரு தேர்வு. அதாவது அன்பேர்டு எலக்ட்ரான் குப்ரிக் ஆக்சைட்லையும் இருக்குது, மெத்தில் ஃப்ரீ ரேடிக்கல்லையும் இருக்குது, நைட்ரிக் ஆக்சைட்லையும் இருக்குது. ஸோ 1, 2 and 3. இப்போ நம்ம அடுத்த கேள்வியை பார்க்கலாம். Identify the substances which have lattices or giant lattices. இப்போ பார்க்கும் பொழுது I2 பார்த்தீங்கன்னா ஈஸிலி சப்ளைமபிள் சாலிட். I2ன்றது ஈஸியாக சப்ளைமும் ஆகிறது, எளிதில் என்ன பண்ணும்? பதங்கமாகும்.
ஈஸியாக சப்ளைம் ஆகிடும். அப்போ அதற்கு வந்து ஒழுங்கான ஒரு படிகத்தன்மை இருக்காது. ஏன்னா எப்போ வேணாலும் என்ன பண்ணும், அது எளிதில் ஆவியாகி போயிடும். அது மட்டும் கிடையாது, எப்பயுமே ஒரு அயானிக் காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணும், அது நல்ல ஒரு கிறிஸ்டலை ஃபார்ம் பண்ணும். அடுத்ததாக மெட்டாலிக் கூட என்ன பண்ணும், நல்ல ஒரு கிறிஸ்டல் லாட்டிஸை ஃபார்ம் பண்ணும். கிராஃபைட், சிலிக்கன் டை ஆக்சைடு, டைமண்ட் இந்த மாதிரி சப்ஸ்டன்சஸ் என்ன பண்ணும், நல்ல ஒரு ஜெயிண்ட் லாட்டிஸை ஃபார்ம் பண்ணும். ஆனால் இந்த மாதிரி எளிதில் வாலட்டைல், அதாவது எளிதில் சப்ளைம் ஆகக்கூடிய, பதங்கமாகக்கூடிய சாலிட்ஸில் என்ன பண்ண முடியாது, லாட்டிஸ் ஃபார்மில் இருக்க முடியாது. அடுத்ததா ஏஜின்றது அது ஒரு மெட்டாலிக்கு. மெட்டாலிக் காம்பவுண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக லாட்டிஸ் ஃபார்மில் தான் இருக்கும். அதனால் நோ டவுட் இது ஒரு மெட்டாலிக்ன்றதுனால இது கண்டிப்பாக ஜெயிண்ட் லாட்டிஸ் தான். அடுத்ததா சோடியம் அயோடைடு. சோடியம் அயோடைடு அப்படின்றதும் அதுவும் வந்து ஒரு நல்ல அயானிக் காம்பவுண்டு. அயானிக் காம்பவுண்டுன்னு சொன்னாலே Na plus I minus. So plus minus plus minus plus minus என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், அது ஒரு ஜெயிண்ட் ஸ்ட்ரக்சரில் போய்கிட்டே இருக்கும். அதுவும் என்ன பண்ணுன்னா ரூம் டெம்பரேச்சரில் நல்ல ஒரு லாட்டிஸாக நமக்கு காணப்படும். ஆகவே I2 silver and sodium iodide, இவங்களில் சோடியம் அயோடைடு மற்றும் சில்வர் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஜெயிண்ட் லாட்டிஸை ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆகவே ஆப்ஷன்ஸ் 2 and 3 நம்முடைய தேர்வாக இருக்கிறது. அடுத்த கேள்வியை நம்ம பார்க்கலாம். Which of the following are the features of the structure of metallic copper? Metallic காப்பரில் என்னென்ன குணங்கள் எல்லாம் இருக்கலாம் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும்? மெட்டாலிக் காப்பர் அப்படின்னாலே காப்பர் மெட்டல், அதில் அயானிக் பாண்ட்ஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக கிடையாது. டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அதில் இப்போ ஒரு அயானிக் ஒரு காப்பர் கம்பி இருக்குன்னா அதில் என்ன இருக்கும், காப்பர் 2+ அயனிகள் இருக்கும், அப்புறம் 2 எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய எலக்ட்ரான்கள் காப்பர் கூட சேராம, ஆனால் காப்பருடைய சொந்த எலக்ட்ரான்கள் தான் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், அந்த இடத்துல டீலோக்கலைஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான்கள் இருப்பதனால தான் காப்பர் கம்பியின் வழியாக நம்மால் எலக்ட்ரிசிட்டியை கடத்த முடியுது, கரண்ட்டை நம்மளால கடத்த முடிகிறது. அப்போ டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். அடுத்ததா லாட்டிஸ் அயான்ஸ் இருக்கும். லாட்டிஸ் அயான்ஸ்னா வேற யாரும் கிடையாது, காப்பர் அயனிகளை தான் என்ன பண்றோம் நாம அந்த இடத்துல லாட்டிஸ் அயான்ஸ்ன்னு சொல்றோம். அது இருக்குமான்னு கேட்டால் ஆமாம், லாட்டிஸ் அயான்ஸ் இருக்கும். ஆகவே options 2 and 3 are correct answers. அடுத்ததாக பார்க்குறோம், which of the following substances contain delocalized electron? இங்கேயும் நாம பார்ப்போம் யார் யாருக்கெல்லாம் டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான் இருக்குன்னு பார்த்துருவோம். சைக்ளோஹெக்சீன்.
சைக்ளோஹெக்சீன் அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? ஒரு ஹெக்ஸேன். ஸோ ஹெக்ஸீன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால ஒரே ஒரு டபுள் பாண்டு தான் இங்கே இருக்கும். அடுத்ததா சோடியம். சோடியம் பார்த்தீங்கன்னா அதனோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் பாருங்கள், 2 8 1. ஸோ அதில் ஒரு எலக்ட்ரான் எப்பயுமே எப்படி இருக்கும்? அன்பேர்டாகவே இருக்கும். இந்த ஒரு எலக்ட்ரான் அன்பேர்டாக இருக்கிறது மட்டும் கிடையாது, சோடியம் என்றது ஒரு மெட்டல் அப்படின்றதுனால அந்த மெட்டல் கம்பியில் எப்படி இருக்கும்? சோடியம் ப்ளஸ்ஸு ஒரு எலக்ட்ரான் எப்படி இருக்கும்? அந்த இடத்துல தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த எலக்ட்ரான்கள் யாருன்னா டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான். அடுத்தது கிராஃபைட் ஸ்ட்ரக்சரை பற்றி நமக்கு தெரியும். கிராஃபைட்டில் என்ன இருக்கும்? டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான் இருக்கும். பென்சீனில் டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான், அதாவது சைக்ளோஹெக்ஸாட்ரையின் அப்படின்னு கூட நாம் அதை சொல்லலாம். இதுலேயும் என்ன இருக்குது? டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான் இருக்கும். ஆனால் சைக்ளோஹெக்சீனில் ஒரே ஒரு டபுள் பாண்டு மட்டும்தான் இருக்கும். அந்த டபுள் பாண்டும் எப்படி இருக்கும்னா பை பாண்டு தான், அதாவது வீக்லி பாண்டட் எலக்ட்ரான்ஸ் தான் சொன்னாலும் அது என்ன பண்ணதுன்னா டீலோக்கலைஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால் ஆப்ஷன் 2, 3, 4. இப்போ இந்த சோடியம், கிராஃபைட்டு, பென்சீன் இவங்கள்ட்ட தான் என்ன இருக்குன்னா டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான்ஸ் இருக்கும். அதனால் நம்ம இந்த விடையை நம்ம தேர்வு செய்து கொள்ளலாம். அடுத்ததாக பாருங்க, in which of the following reactions the bond angle in the product is greater than the reactants. அதாவது ரியாக்டன்ட்ல இருக்கிற பாண்ட் ஆங்கிளும் ப்ராடக்ட்ல இருக்கிற பாண்ட் ஆங்கிளையும் நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். H2O எடுத்துக்குவோம். H2Oல HOH bond angle ஆக்சுவலாக எவ்வளோ இருக்கணும்னா 109 டிகிரி இருக்கணும். ஆனால் due to the presence of lone pair நமக்கு என்ன இருக்காது? 109 இருக்காது. அதுக்கு பதிலாக 106 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் அதுவே ஒரு H ப்ளஸ்ஸை போட்டு நம்ம ட்ரீட் பண்ணும்போது இந்த ஆக்சிஜன் என்ன ஆகிடும்? அந்த உள்ளார வந்த H plus கூட என்ன பண்ணிடும்? ரியாக்ட் பண்ணி அது கூட ஒரு பாண்டை ஃபார்ம் பண்ணிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக 106 விட அதிகமாக தான் இருக்கும், கிரேட்டர் தென் 106 டிகிரி. இதில் ஹைட்ரோனியம் அயானில் H3O ப்ளஸ்ன்றது ஹைட்ரோனியம் அயான். அடுத்ததாக பாருங்கள், C2H4 give C2H6. அதை நம்ம ஹைட்ரஜனேஷன் பண்ணும்போது C2H4 எப்படி இருக்கும்? 120 டிகிரியில் இருக்கும். அதுவே C2H6 எப்படி இருக்கும்? இது ஏன் 120ல் இருந்துச்சுன்னா இது sp2. ஆனால் C2H6ல் இருக்கிற கார்பன் ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா, அல்லது கார்பன் கார்பன் இல்லை கார்பன் ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும்? sp3. sp3ன்னு சொல்லும்போது 109 டிகிரி இருக்கும். அப்போ இது வந்து எவ்வளோன்னு சொன்னால் 120லேருந்து 109க்கு டிக்ரீஸ் ஆகிருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ரியாக்ஷனில் பார்த்தீங்கன்னா 106லேருந்து எப்படியும் ஒரு 108, 109 கூட அது இருக்கலாம். அடுத்ததா CO2லேருந்து HCO3 மாறுது. CO2 அப்படின்றதுனுடைய ஸ்ட்ரக்சர் என்னது? Linear structure. அது மட்டும் இல்லாமல் பாண்ட் ஆங்கிள் 180 டிகிரி, sp hybridisation. ஆனால் அது என்னவா மாறுது? HCO3 மைனஸாக மாறுது. இதான் HCO3 minus. இதில் பார்த்தீங்கன்னா இது sp2 hybridisation. ஆனால் கார்பன் டை ஆக்சைடில் பார்த்தீங்கன்னா கார்பனுடைய ஹைப்ரிடைசேஷன் sp, அப்போ அதனால தான் அது 180. ஆனால் sp2ன்னு சொல்லும்போது 120. இங்கே பார்த்தீங்கன்னா 180லேருந்து 120க்கு டிக்ரீஸ் தான் ஆகுது. அப்போ அமாங் ABC ஏவில் மட்டும்தான் பாண்ட் ஆங்கிள் ரியாக்டண்ட்டை விட ப்ராடக்டில் அதிகமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா மற்றதிலெல்லாம் குறைவாக இருக்கிறது. அடுத்த கேள்வியை பார்க்குறோம். Which of the following have a regular trigonal planar geometry? இப்போ அலுமினியம் ட்ரைக்ளோரைடு எடுத்துக்கிறோம், மெத்தில் கார்போகேட்டையன் எடுத்துக்கிறோம், பாஸ்பின் எடுத்துக்கிறோம். இந்த மூணு பேரில் யாருக்கு ட்ரைகோனல் பிளேனார் ஜாமெட்ரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அலுமினியம் ட்ரைக்ளோரைடு. அலுமினியம் ட்ரைக்ளோரைடு பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த வேலன்ஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் NS2 NP1. அப்போ இது வந்து மூணு குளோரின் கூட பாண்டு ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னால் எங்கள் எஸ் ஆர்பிட்டாலில் இருக்கிற எலக்ட்ரான் எங்கே வந்தாகணும்? பி ஆர்பிட்டாலுக்கு வந்து அது ஒரு ஹைபிரிடைசேஷனுக்குள்ளார உட்படணும். அப்போ ஹைபிரிடைசேஷன் நடக்கும் பொழுது ஒரு எஸ் ஆர்பிட்டாலும் இரண்டு பி ஆர்பிட்டாலும் ஒன்றிணைந்து ஒவ்வொரு ஆர்பிட்டாலையும் ஒவ்வொரு எலக்ட்ரான்கள் வந்துடும். அப்போ ஒரு பி ஆர்பிட்டால் என்ன பண்ணணும்? தனித்து விடப்படும். அதில் எலக்ட்ரான் இல்லாமல் தனித்து விடப்படும். அப்போ ஒரு எஸ் ஆர்பிட்டால் மூணு பி ஆர்பிட்டால் அப்படின்றது என்னது? sp2 hybridised orbital. sp2 hybridised orbital யாருக்கு கிடைக்குது? அலுமினியத்துக்கு கிடைக்குது. அப்போ அலுமினியத்தினுடைய அந்த ஜாமெட்ரி என்னவா இருக்கும்னா trigonal planar. Trigonal planar, chlorine chlorine chlorine. சரிங்களா? அப்போ இதனுடைய பாண்ட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா 120 120 120, மூணுமே 120 பாண்ட் ஆங்கிள் அப்படின்றதுனால இதனுடைய ஜாமெட்ரி ட்ரைகோனல் பிளேனார் ஜாமெட்ரி. அடுத்தது மெத்தில் கார்போகேட்டையான். மெத்தில் கார்போகேட்டையான் நமக்கு தெரிஞ்சது தான். ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் ஹைட்ரஜன், கார்பனில் ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கும். அடுத்ததாக பாஸ்பின். பாஸ்பினை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல நமக்கு ஒரு லோன் பேர் வந்துட்டதுனால இது கண்டிப்பாக ட்ரைகோனல் பிளேனார் ஜாமெட்ரியில் வராது. அப்போ அலுமினியம் ட்ரைக்ளோரைடும் மெத்தில் கார்போகேட்டையானும் மட்டும்தான் ட்ரைகோனல் பிளேனார் ஜாமெட்ரியில் இருக்கும். பாஸ்பின் அதில் வராது. Therefore 1 and 2 are the correct options. இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். Identify the true statements about sodium chloride. இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக பார்ப்போம். Sodium and chloride ions in sodium chloride lattice are arranged in FCC arrangement. ஆமாம், இதுக்கு முன்னாடி நாம் அதை பார்த்துருக்குறோம், நீங்களும் படிச்சிருப்பீங்க. சோடியம் குளோரைடு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் சென்டர்டு கியூபிக், அது அந்த ஒரு வடிவமைப்பில் தான் அது இருக்கும். அடுத்ததா the distance between, அப்போ இந்த ஆப்ஷன் கரெக்டு தான். The distance between the nuclei of adjacent ions is the sum of the two ionic radii. இப்போ பார்த்தீங்கன்னா the distance between nuclei of two adjacent ions, two adjacent ions இந்த இடத்துல வேற யாரும் கிடையாது, sodium and chloride ions. Sodium இருக்குது, குளோரைடு அயான் இருக்குது. பாருங்க, இது சோடியம் குளோரைடு அயான். இந்த சோடியம் குளோரைடு அயான்ஸ் எப்படி இருக்கும்னா they are coming together and forms an ionic interaction, that's all. இப்போ ப்ளஸ்ஸும் மைனஸும் என்ன பண்ணும், ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் வந்து என்ன பண்ணும், ஜஸ்ட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஒருவேளை இது வந்து கோவேலண்ட் பாண்டாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருக்கும்னா ஓவர்லேப் ஆகியிருக்கும். அப்படி ஓவர்லேப் ஆகியிருந்துச்சுன்னா சப்போஸ் ஏ அண்ட் பி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏ இருக்குது ஒரு பி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன செய்யணும்னா ஒருவேளை கோவேலண்ட்டாக இருந்துச்சுன்னா ஏ இங்கே இருக்கும், ஆனால் பி பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஓவர்லேப் ஆகியிருக்கும். அப்போ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நாம் எதிர்பார்க்குற டிஸ்டன்ஸை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த டிஸ்டன்ஸ் ரொம்ப ஸ்மால் டிஸ்டன்ஸாக இருக்கும். ஏன்னா ரெண்டு ஆட்டம்ஸும் பக்கத்தில் பக்கத்தில் வந்தது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருக்கு, ரெண்டும் ஓவர்லேப் ஆகிடுச்சு. அப்படி ஓவர்லேப் ஆகிடுச்சுன்னு சொன்னால் ஏவனுடைய அணு ஆரம் பியினுடைய அணு ஆரம் இவைகள் ரெண்டுத்தினுடைய கூட்டுத்தொகையாக அது இருக்காது, கண்டிப்பாக அந்த ரெண்டு கூட்டுத்தொகையை விட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா the distance between the nuclei of adjacent ions is the sum of the two ionic radii. அப்போ சோடியம் பிளஸ் குளோரைடு மைனஸ் இவங்களுடைய சம்மேஷன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதுவும் கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான். அடுத்ததா each sodium ion is surrounded by 6 chloride ions. இது பார்த்தீங்கன்னா FCC latticeல இருக்கிறதுனால சோடியம் பார்த்தீங்கன்னா 6 குளோரைடு அயனிகளால் சூழப்பட்டிருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு குளோரைடு அயனியும் 6 சோடியம் அயனிகளால் சூழப்பட்டிருக்கும். அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். அடுத்ததா கடைசி ஸ்டேட்மெண்ட் வரும், sodium and chloride ions are both arranged in BCC lattice அப்படின்னு சொல்கிறாங்க. BCC latticeனா பாடி சென்டர்டு கியூபிக்கு. பிசிசி லாட்டிஸ் யாருக்கு வந்து சரிப்பட்டு வரும்னா சீசியம் குளோரைடு தான் பாடி சென்டர்ட் கியூபிக்கில் இருக்கும். சோடியம் குளோரைடு எஃப்சிசி லாட்டிஸ் தான். அப்போ நாம் ஏறக்குறைய 4 ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருக்குறோம். இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டில் 1, 2 மற்றும் மூன்றாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரியான ஸ்டேட்மெண்ட்டு தான். அவைகள் யாரை பற்றி சொல்லுகின்றன என்றால் சோடியம் குளோரைடை பற்றி சொல்லுகின்றன. அடுத்த கேள்விக்கு நாம போகலாம். Identify the set of molecules with increasing bond angles. Okay, இப்போ இவங்களுடைய பாண்ட் ஆங்கிள்லாம் பார்ப்போம். வாட்டர் இப்போ ஆப்ஷன் ஏல பார்ப்போம். வாட்டர்னுடைய பாண்ட் ஆங்கிள், வாட்டரில் இருக்கிற ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா sp3 தான். ஆனால் due to the presence of lone pairs bond angle 160 degree தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம அம்மோனியா எடுத்துக்கிறோம். அம்மோனியா பார்த்தீங்கன்னா அம்மோனியாவும் என்னன்னா sp3 தான். ஆனால் ஒரே ஒரு லோன் பேர் தான் இருக்குன்றதுனால பாண்ட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா 107 டிகிரி இருக்கலாம். அடுத்ததா மீத்தேன் பாருங்க. மீத்தேனில் இருக்கிற கார்பனுக்கும் ஹைபிரிடைசேஷன் sp3 தான். இதனுடைய பாண்ட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா எந்த விதமான அந்த லோன் பேர்னுடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லாததுனால இதனுடைய பாண்ட் ஆங்கிள் 109 டிகிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வாட்டருக்கு கம்மியாக இருக்கும், அடுத்ததாக அம்மோனியாவுக்கு அதிகமாக இருக்கும், அதை விட மீத்தேனுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சல்ஃபர் ஹெக்ஸாஃப்ளூரைடு, போரான் ட்ரைஃப்ளூரைடு இங்கெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதனுடைய அந்த பாண்ட் ஆங்கிள்லாம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது இன்க்ரீசிங் ஆர்டர்லேயோ டிக்ரீசிங் ஆர்டர்லேயோ இருக்காது. நம்மக்கிட்ட இருக்கிற வாட்டர், அம்மோனியா, மீத்தேன் மட்டும்தான் அந்த இன்க்ரீசிங் ஆர்டரில் இருக்குது. ஆகவே ஆப்ஷன் 1 தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். நாம் இதுவரைக்கும் வேதி பிணைப்புகளிலிருந்து ஒரு சில கேள்வி பதில்களை பார்த்திருக்கிறோம். இன்னும் நிறைய கேள்வி பதில்கள் இருக்கின்றன. அவைகளை நம்ம இனி வரக்கூடிய எபிசோடில் பார்க்க போகிறோம். அது வரைக்கும் எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.